கௌரவ சபாநாயர் அவர்களே அந்த பாராளுமன்ற நிலை ஏற்கட்டளை இருபத்தேழு இருபத்தேழு இரண்டின் கீழ் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் கௌரவ கர்ஷன நாணயக்கார அவர்களை இன்று கேட்பதற்கு தமிழ் இளைஞர்கள் பலர் இலங்கையின் சிறைச்சாலைகளில் காலமாக அரசியல் கைதிகளாக தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர் இவர்களின் குடும்பங்கள் கண்ணீருடனும் கவலையுடனும் அவர்களின் வரவுக்காக காத்திருக்கிறார்கள் தாயை இழந்த நிலையில் தந்தை பல ஆண்டுகள் சிறையில் இருக்க தாய் தந்தை இருவரும் அரவணைப்பு இல்லாமலே பல பிள்ளைகள் தமது பெற்றோரின் விடுதலைக்காக தவம் இருக்கிறார்கள் இந்த நாட்டின் இன ஒற்றுமை மாற்றம் வேண்டிய புதிய சிந்தனை சுத்தமான இலங்கை உள்ளிட்ட மகுட வாசகங்களுள் சிறை கைதிகளும் மனிதர்களே என்ற மகுட வாசகத்தை மனதில் வைத்தாவது பல ஆண்டுகளாக சிறையில் வாடும் தமிழ் அரசியல் கைதிகளை விடுவிக்குமாறு அவர்தம் உறவுகள் நீண்ட காலமாக நம்மிடம் கோரி வருகின்றனர் அதில் ஒன்று தற்போது எத்தனை தமிழ் அரசியல் கைதிகள் சிறையில் உள்ளனர் இரண்டாவது மேற்படி தமிழ் அரசியல் கைதிகள் எந்தெந்த சிறைச்சாலைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர் மூன்று இவர்கள் எப்போது விடுதலை செய்யப்படுவார்கள் நான்கு மனிதாபிமான அடிப்படையிலோ ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் அடிப்படையிலோ இவர்களை விடுதலை செய்ய முடியுமா கரு மந்திரி துவோத ඒනිම උත්සාහ කළා අද දිනයේදීම ගරු ඔබතුබාට පිතුරු ලබාදන්න කැසේ වෙතත් අපේ කාල මොදේ ලබුණ කාලේ පොඩ දත්කතුරන්න මද වුණ විශේෂේම අධික රාත්‍යන්සේ වැෑ සීර්ෂේයට විවාද ගඩටිසා මගේ කාරය මන්ලේ ගොඩක් වැඩ අධි වෙලා තිබෙනවා මට සත්‍යයක් ලබා දෙන්න ගරුමන්තීතුමනි මාම පිළිතුර අනිවාර්යම සම්පූර්ණන්සය ලබාද සති අමාත්‍යන්ස නිවේදන கௌரவ அவர்களை உங்களுடைய கோரிக்கைக்கு நான் ஆனால் இதில் ஒரு மேலதிகமாக ஒரு விடயத்தை நான் சேர்க்க விரும்புகிறேன் மிக முக்கியமாக கதிர்காம தம்பி சிவகுமார் விவேகானந்த விக்னேஸ்வரநாதன் பார்த்திபன் கிருஷ்ணசாமி ராமச்சந்திரன் சண்முகலிங்கம் சூரியகுமார் ஜான்சன் கொலின் வெலண்டினோ சச்சிதானந்தம் ஆனந்த சுதாகர் ஏஹெச் உமர் ஹர்தாப் தங்கவேலு நிமலன் செல்வராஜா கிருபாகரன் தம்பியையா பிரகாஷ் இவர்கள் கிட்டத்தட்ட இதிலே இரண்டு பேர் முப்பது வருடங்கள் மூன்று பேர் பதினேழு வருடங்கள் ஒருவர் இருபத்தி ரெண்டு வருடங்கள் நான்கு பேர் பதினாறு வருடங்களாக சிறையில் இருக்கிறார்கள் தயவு செய்து மனிதாபிமான அடிப்படையில் நான் உங்களை கேட்டுக்கொள்வது நீங்கள் விடையளிக்கும் பொழுது இவர்களுடைய விடுதலை தொடர்பாகவும் அதிக கரிசனை செலுத்தி உங்கள் விடையை தருமாறு தயவாக கேட்டுக்கொள்கிறேன் ම ගරුමන්ත්‍රීටමනි ඒ නම්ටික මට අද දිනති ලැබෙෙන සලස්වන්න එය අදර නම් ලැබෙන සැස්සුවත් මඟකට විශෂ සවාධානයක්කයම කරන්න එය අනුවමන් පිළිතුර දෙන්න අමාත්‍යන්ස නිවේදන ගරුව ආචාරය හරිනි අමරසූරිය අග්‍රමත්තුමිය සහ අධ්‍යාපන උසත් අධ්‍යාපන සවෘතිය අධ්‍යාපන අතයතුම. கரு கரு இந்த இந்த நான் சிறை கைதிகள் நீண்ட சிறையிலே உள்ள அரசியல் கைதிகளுடைய பட்டியலையும் குரலற்றவர்களின் குரல் என்கிற அமைப்பு வெளியிட்ட கடிதமும் அந்த பட்டியலையும் சபாபுடத்துக்கு சமர்ப்பிக்கிறேன் அதனை அமைச்சருடைய கவனத்திற்கும் சேர்த்து சமர்ப்பிக்கின்றேன் கரு